Hey guys, welcome to our channel. இன்றைக்கி வீடியோவில் நம்ம என்ன டாபிக் பற்றி பார்க்க போகிறோன்னா, உங்களை ரொம்ப love பண்ண நபர் வந்து இப்போ உன் மேலே எனக்கு சுத்தமாக அந்த லவ்வே இல்லை, உன்னை நான் love பண்ணவே மாட்டேன், எனக்கு நீ வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு உங்களை விட்டு விலகி போகிறாங்க அப்படின்னா, நீங்கள் இந்த ஒரு பவர்ஃபுல்லான ஸ்விட்ச் வேர்டை நீங்கள் பயன்படுத்தி பாருங்கள். அந்த நபருடைய வாயாலேயே திரும்ப திரும்ப உன்னை தான் நான் love பண்ணுவேன், எனக்கு நீ தான் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களே உங்களை தேடி வந்து பேசுவாங்க. ரொம்பவும் எளிமையான ஒரு switchword வேர்டு தான் இது. நம்ம சேனலை நீங்கள் இதான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோஸ் எல்லாமே உடனுக்குடன் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வந்துக்கிட்டே இருக்கும். இது வரைக்குமே நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணிகிட்டு இருக்க ஒவ்வொருத்தருக்குமே ரொம்ப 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 நன்றிகள். மற்றவங்களுக்கும் வீடியோவை ஷேர் பண்ணுங்கள், அவங்களுக்கும் இது உபயோகமாக இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளாடி போகலாம். இந்த மெத்தடை யாரெல்லாம் பயன்படுத்தலாம்னா, ரிலேஷன்ஷிப்பில் இருக்கிறவங்க பயன்படுத்தலாம். உங்களுக்கு பிரேக்கப் ஆகிடுச்சு, அந்த நபர் வந்து சரியாக பேச மாட்டேங்கிறாங்க, எப்போவுமே எங்களுக்குள்ளாடி சண்டை தான் வந்துக்கிட்டே இருக்குது, அவங்க பழைய மாதிரி எனக்கு கால் பண்ண மாட்டேங்கிறாங்க, மெசேஜ் பண்ண மாட்டேங்கிறாங்க, அந்த லவ்வை காமிக்க மாட்டேங்கிறாங்க அப்படின்னு இருக்கிற பட்சத்தில் இதை நீங்கள் பயன்படுத்திக்கோங்க. உங்களுடைய எக்ஸை வந்து திருப்பி அட்ராக்ட் பண்ணணும்னு நினைக்கிறப்போ இதை நீங்கள் பயன்படுத்துங்க. கணவன் மனைவிக்கு இடையில வந்து அடிக்கடி சண்டை வந்துட்டே இருக்குது, அங்கே எந்த பாசமுமே இல்லாமல் இருக்குது, அவங்க என்ன வந்து விரும்ப மாட்டேங்கிறாங்க, கேர் பண்ண மாட்டேங்கிறாங்க, என் முகத்தை பார்த்து கூட பேச மாட்டேங்கிறாங்க அப்படின்னு இருக்கிற பட்சத்தில் நீங்களும் இதை செய்யலாம். இந்த மெத்தடை வந்து தொடர்ந்து இருபத்தி ஒரு நாட்கள் நீங்கள் ஃபாலோ பண்ணணும். ஒரு நாள் கூட நீங்கள் வந்து கேப் விடவே கூடாது. நீங்கள் நான்வெஜ் சாப்பிட்டுட்டு இந்த மெத்தடை நீங்கள் செய்யலாம். பெண்கள் தீட்டு சமயத்துலேயும் இந்த மெத்தடை வந்து நீங்கள் செய்யலாம். ஒரு நாளைக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எப்பெல்லாம் ஃப்ரீ டைம் கிடைக்குதோ அப்பெல்லாம் இந்த switchword வேர்டை வந்து நீங்கள் பயன்படுத்திக்கோங்க. கவுண்டிங் முக்கியம் கிடையாது. நீங்கள் சொல்கிறப்போ அந்த நபருடைய ஃபோட்டோ உங்ககிட்ட இருக்குன்னா அவங்களுடைய ஃபோட்டோ பார்த்துக்கிட்டே இந்த switchword வேர்டை நீங்கள் சொல்லுங்கள். ஃபோட்டோ இல்லைன்னா அந்த பர்சனை நீங்கள் மனசார நினச்சிக்கிட்டு இந்த switchword வேர்டை நீங்கள் சொல்லுங்கள். சொல்கிறப்ப வந்து மனம் வந்து ஒருநிலைப்பட்டு இருக்கணும். நீங்கள் என்ன விஷயம் செய்ய போகிறீங்களோ அந்த விஷயத்தில் தான் முழு கவனமும் இருக்கணும். அப்படி இருந்தால் மட்டும்தான் இது உங்களுக்கு வேலை செய்யும். switchword வேர்டு வந்து பார்த்திங்கன்னா சிங்கிள் சிங்கிள் வார்த்தையில் தான் வரும், ஆங்கில வார்த்தையில் தான் இருக்கும். ஒவ்வொரு வார்த்தைக்கும் வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு vibration, ஒவ்வொரு அலைவரிசைகள் எல்லாமே வந்து இருக்குது. நீங்கள் ப்ராப்பராக நீங்கள் செய்கிறப்ப என்ன ஆகும் அப்படின்னா, எதற்காக இதை நீங்கள் செய்கிறீங்களோ அந்த விஷயம் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப சுலபமாக உங்களுக்கு கிடைக்கும். நீங்கள் ஒரு அட்ராக்டிவான ஒரு பர்சனாக மாறிடுவீங்க. எப்போவுமே உங்களை பாசிட்டிவாக வச்சுக்கோங்க. இதெல்லாம் நடக்குமா, எனக்கு நடக்கவே மாட்டேங்குது, இந்த ஒரு மைண்ட் செட்டில் இருந்தீங்க அப்படின்னா வேலை செய்யாது. அதே மாதிரி உங்களை வந்து பார்த்திங்கன்னா universe எப்போவுமே டெஸ்ட் பண்ணிக்கிட்டே இருக்கும். அப்போது நீங்கள் தோத்தாலும் வந்து என்ன பண்ணணும் அப்படின்னா முயற்சிகள் பண்ணிக்கிட்டே இருக்கணும். உங்களுடைய முயற்சி வந்து எப்படி இருக்கணும் அப்படின்னா, என்னாலேயும் முடியும், நானும் அட்ராக்ட் பண்ணுவேன், அந்த ஒரு முயற்சி இருந்தாலே நீங்கள் அடைஞ்சிருவீங்க. மற்றவங்களுக்கு நடக்குது, எனக்கு நடக்க மாட்டேங்குது அப்படின்னு நீங்கள் நினைக்கிறப்போ, எனக்கு நடக்க மாட்டேங்குதே நடக்க மாட்டேங்கிறேன்னு சொல்லிட்டு இந்த ஒரு உணர்வு நிலையை ஆழமாக கொடுக்குறீங்க. அதனால தான் நீங்கள் இன்னும் அட்ராக்ட் பண்ணாமல் இருக்கிறீங்க. உங்களை நீங்கள் மோட்டிவேட் பண்ணி அதை விடாப்பிடியாக கெட்டியாக universe ஐ பிடிச்சிட்டு நீங்கள் மெத்தட் செஞ்சீங்க அப்படின்னா, வெறித்தனமாக செஞ்சீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கும். உங்களுடைய ஃபோக்கஸ் வந்து கரெக்டாக இருக்கணும். அது மட்டும் இல்லாமல் ஆழ் மனதில் இருக்கக்கூடிய தேவையில்லாத நெகட்டிவ் எண்ணங்களை நீக்கிட்டு எப்போ நீங்கள் பாசிட்டிவான எண்ணத்தை விதைக்க ஆரம்பிக்கிறீங்களோ அப்போ தான் உங்களுக்கு எல்லாமே பாசிட்டிவாக நடக்கும். அதனால் எப்போவுமே நீங்கள் பாசிட்டிவான ஒரு பர்சனாக இருங்க, நல்ல எண்ணங்களை நீங்கள் நினைங்க. இப்போ இந்த ஸ்விட்ச் வேர்டு என்னன்னு பார்க்கலாம். உங்களுக்கு வீடியோ ஸ்க்ரீன்லேயே வரும், பார்த்துக்கோங்க. Magic love connect again, magic love connect again. இந்த ஸ்விட்ச் வேர்டை வந்து பார்த்தீங்கன்னா எப்போல்லாம் உங்களுக்கு ஃப்ரீ டைம் கிடைக்குதோ அப்போல்லாம் நீங்கள் சொல்லுங்கள். மனம் ஒருநிலைப்பட்டு இருக்கணும். நீங்கள் விரும்பக்கூடிய அந்த பர்சன் உங்கள் கூட தான் இருக்காங்க, உங்களை கேர் பண்ணுறாங்க, அதே லவ்வை வந்து அதிகமாக உங்களுக்கு கொடுத்துக்கிட்டே இருக்காங்க அப்படின்னு அந்த உணர்வு நிலையோடு இதை நீங்கள் சொல்லுங்கள். யாரை நினச்சி இந்த ஸ்விட்ச் வேர்டை சொல்கிறீங்களோ அந்த நபருக்கு உங்கள் மேலே இருக்கக்கூடிய கோபம், வெறுப்பு இதெல்லாமே வந்து மாற ஆரம்பிக்கும். அவங்களுடைய ஆழ்மனம் வந்து பார்த்திங்கன்னா உங்களை பற்றின நல்ல எண்ணங்களை திரும்ப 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 அவங்களுக்குள்ளாடி ஏற்படுத்திக்கிட்டே இருக்கும். அவங்களால உங்ககிட்ட பேசாமல் இருக்க முடியாது. அவங்களே ஆட்டோமேட்டிக்காக உங்ககிட்ட வந்து பேசிடுவாங்க. அந்த நபர் உங்ககிட்ட வந்து பேசுகிறப்போ எக்காரணத்தை கொண்டு இந்த மாதிரி ஒரு மெத்தடு செஞ்சுருக்கேன்னு நீங்கள் சொல்லாதீங்க. அப்படி சொன்னீங்கன்னா எகெயின் சண்டை போட்டு பேசாமல் இருந்தாங்கன்னா திரும்ப நீங்கள் செய்கிறப்போ வேலை செய்யாது. ஏன்னா அந்த நபருக்கு தெரிஞ்சிரும் இந்த மாதிரி ஏதோ நீங்கள் செய்கிறீங்க அப்படின்னு. அதனால் நீங்கள் அந்த நபர்கிட்ட தெரியப்படுத்தவே கூடாது. ஓகே காய்ஸ், தேவைப்படுறவங்க இதை பயன்படுத்திக்கோங்க. அடுத்து ஒரு வீடியோ பதிவில் சந்திக்கலாம். நன்றி.